இந்த அடிக்கோடு சாமியை இந்த அடிக்கோடு கிழமையில் இப்படி அடிக்கோடு கும்பிட்டால் அடிக்கோடு உங்களுக்கு அடிக்கோடு எதிரி அடிக்கோடு தொல்லையே அடிக்கோடு இருக்காது. எதிரியை அடிக்கோடு சுலபமாக அடிக்கோடு ஜெயிக்கும் அடிக்கோடு சக்தியும் அடிக்கோடு உங்களிடம் அடிக்கோடு வந்து அடிக்கோடு விடும். மனித பிறவி எடுத்த ஒவ்வொருவருக்கும் கண்டிப்பா ஒரு எதிரியாவது நிச்சயம் இருப்பாங்க. எதிரிகளே இல்லாமல் வாழ்வது என்பது கொஞ்சம் கஷ்டமான காரியம்தான். இருப்பினும் அந்த எதிரியின் தாக்கத்தில் இருந்து நம்மை பாதுகாத்து கொண்டால் போதும். உங்களுக்கு தொழிலில் இருக்கும் எதிரியாக இருந்தாலும், குடும்ப பிரச்சனையில் எதிரியாக இருந்தாலும், சொத்து தகராறில் எதிரியாக இருந்தாலும், அலுவலகத்தில் எதிரியாக இருந்தாலும், அக்கம் பக்கத்து வீட்டார் எதிரியாக இருந்தாலும் சரி, அவர்கள் உங்களிடம் பிரச்சனைக்கு வராமல் இருக்க என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றிதான் இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ளப் போகின்றோம். முதலில் எதிரிகள் நம் பக்கம் தலை வைத்து கூட படுத்தாமல் இருக்க வேண்டும் என்றால் நாம் ஐயனாரை வழிபடுவது மிகவும் சிறப்பான ஒரு வழி. குதிரை என்பது சூரிய பகவானுக்கு உகந்ததாகச் சொல்லப்பட்டாலும் அந்த குதிரை ஐயனாருக்கு மிகவும் உகந்தது என்றும் சொல்லப்பட்டுள்ளது. ஐயனார் கோவிலில் ஐயனார் குதிரை மீது அமர்ந்து இருப்பார். உங்களுக்கு எதிரிகளுடைய பிரச்சனை அதிகமாக இருந்தால் ஐயனார் கோவிலுக்கு மண் குதிரையை வாங்கி தானமாக கொடுப்பது ஒரு சிறந்த வழி. அதிலும் குறிப்பாக சொத்து பிரச்சனையில் பாதிக்கப்பட்டவர்கள், சொத்து பிரச்சினையால் ஏமாற்றம் அடைந்தவர்கள் இந்த ஐயனாரை திங்கட்கிழமை அன்று வழிபடுவது மிகவும் சிறப்பான ஒன்று. உங்களது சொத்தினை மற்றவர்களை நம்பி இழந்திருந்தாலும் சரி, உங்களது சொத்தை அடுத்தவர் ஏமாற்றி பிடுங்கிக் கொண்டாலும் சரி, உங்களுடைய சொத்து திரும்பவும் உங்கள் கைக்கே வரவேண்டும் என்று நினைத்து ஐயனார் கோவிலுக்குச் சென்று ஐயனார் கோவிலில் இருக்கும் மண்ணை சிறிதளவு எடுத்து உங்கள் நெற்றியில் வைத்துக்கொண்டு வேண்டிக் கொள்ள வேண்டும். ஐயனார் கோவிலில் மண் இல்லாமல் கட்டாயம் இருக்காது. ஐயனார் திறந்த வெளியில் ஆகாய மார்க்கமாக தான் அமர்ந்திருப்பார். அவரை சுற்றி மணல் பரப்பு கட்டாயம் இருக்கும். அந்த மண்ணில் சிறிதளவு எடுத்து உங்கள் நெற்றியில் வைத்துக்கொண்டு நீங்கள் இழந்த சொத்துக்கள் அனைத்தும் திரும்பவும் உங்களிடமே வரவேண்டும் என்பதை வேண்டிக் கொண்டால் நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். சில பேருக்கு வியாபாரத்தில் எல்லாம் போட்டி பொறாமையின் மூலம் எதிரி பிரச்சனை அதிகமாக இருக்கும். பொறாமையின் காரணமாக கூட சில பேர் தங்களுடைய எதிரிகளுக்கு இந்த செய்வினை எல்லாம் வைத்துவிடுவார்கள். செய்வினையால் பாதிக்கப்பட்டவர்கள் கூட இவரை வழிபட்டால் நல்ல தீர்வு கிடைக்கும். கண் திருஷ்டி தோஷங்களும் விலகும் என்று சொல்லப்பட்டுள்ளது. குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமை அன்றும் செவ்வாய்க்கிழமை அன்றும் ஐயனார் கோவிலுக்குச் சென்று அங்கு உள்ள பூசாரியிடம் விபூதி பொடி போட்டு மந்திரித்து கொண்டால் கெட்ட சக்திகள் அண்டாது என்பது நம்பிக்கை.
ஐயனாரை யார் வேண்டுமென்றாலும் வழிபாடு செய்யலாம். மனதார நினைத்து வழிபடுபவர்களுக்கு மன தைரியமும் அதிகரிக்கும். எதிரி பிரச்சனையும் இருக்காது. யாராலும் நீங்கள் ஏமாற்ற படமாட்டீர்கள் என்பது உறுதி. கோபமான சக்தி வாய்ந்த தெய்வங்களுள் இந்த ஐயனாரும் கட்டாயம் அடங்குவார். ஆகவே கெட்ட எண்ணத்தோடு ஐயனாரை யாரும் நெருங்க முடியாது.